Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பூரண கொழுக்கட்டை, மோதகம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மோதகத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு. நீங்கள் கடையில் வாங்கின மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இடியாப்ப மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கொழுக்கட்டை மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கால் கப்பு வந்து எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு. கால் கப்பு வந்து நிலக்கடலை வறுத்தது எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல். இல்லை ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். மேல் மாவு தயார் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஒரு பேன் போட்டிருக்கேன். இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டால் வாசனையாக இருக்கும். நல்ல நெய் விடலாம். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம நல்லா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலரிடலாம். பக்கத்து அடுப்பில் வந்து நல்லா வெந்நி வச்சுக்கோங்க. தேவையானதை வந்து நம்ம இதோட அதிகமாக தேவைப்பட்டதுன்னா ஒருவேளை நம்ம ஊற்றிக்கலாம். இதுவே போதுமானதாக இருக்கும். ஒருவேளை தேவைப்பட்டதுன்னா ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது மாதிரி டைட்டாக தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். அடுப்பில் வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். நம்ம வந்து இந்த எள்ளை வறுத்து எடுத்துடலாம். எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி வேறு இதில் மாற்றிடலாம். இந்த நிலக்கடலையும் வறுத்துடலாம். ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான், இருந்தாலும் லைட்டாக நீங்கள் தோலை எடுத்துட்டும் சேர்க்கலாம், தோலோடையும் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எள்ளு அதே மாதிரி வந்து வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம் நீங்கள். கடலையும் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. நம்ம இதையும் எடுத்து மாற்றிடலாம். வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இந்த வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். இதில் கால் கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கரையட்டும். கரைஞ்சோடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நான் இப்போ ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன்.
இதில் இந்த தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் வந்து ஜஸ்ட்டு வதக்குனா போதும், கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் கரைச்சி வடிகட்டி வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். நல்லா வந்து கைவிடாமல் கலரி விட்டுறலாம். இது சுருண்டு வர்ற நேரத்துக்குள்ளே நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டியதை அரைச்சி சேர்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன், நல்லா காஞ்சி இருக்கும். இதில் வந்து இந்த எள்ளையும் நிலக்கடலை பருப்பையும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். இல்லை நாலு ஏலக்காய் அதையும் சேர்த்துடலாம். இதை நான் வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு வரேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவு திருத்திரியாக அரைச்சா போதும். நல்லா கொரகொரப்பாகவே அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவு பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். நல்லா எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் பொடிச்சு வச்சுருக்கிறத நம்ம இதில் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கலர்னா போதும், இது வந்து கெட்டியாயிரும். ரொம்ப ட்ரையாக கலர வேண்டாம், ஏன்னா இது ஆறுன உடனேயும் கெட்டிப்படும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை என்ன இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம், இது கரைக்கவே வேண்டாம். நான் இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி ஆற விட்டுறேன். நம்ம இப்போ இதை திறந்து பார்த்து வரலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா சூடு வந்து கை பொறுக்கிற சூடில் இருக்குது. நம்ம வந்து கையில் வந்து ஈரம் பண்ணிவிட்டு நல்லா அது வந்து சேர்த்து இழுத்து பசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் பசைஞ்சு ஒன்றா சேர்த்து கொண்டு வந்துடலாம். சப்பாத்தி மாவு பசத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? மேல் மாவு இப்போ தயாராகிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டஃப் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு மேல் மாவு ஸ்டஃபிங் ரெண்டுமே வந்து தயாராகிடுச்சு. நம்ம வந்து இந்த அச்சில் வந்து செஞ்சிடலாம். இன்றைக்கி இந்த அச்சில் வந்து நெய் தொட்டுக்கலாம். நெய்யோ எண்ணெயோ இதை வந்து நல்லா வந்து இதை தடவிடலாம். நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா ரவுண்டாக்கி உள்ளே சேர்த்து வச்சிடலாம். நல்லா அழுத்தி உள்ளே வைங்க. நம்ம உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்க்கு நம்ம இதை லைட்டாக உருட்டிட்டு நம்ம இதையும் உள்ளே விட்டுறலாம். எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். இதை வந்து மூடிடலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம எடுத்துடலாம். மேல் மாவை நல்லா வந்து ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பாருங்கள், இதே மாதிரி நான் அலைஞ்சி செஞ்சுட்டேன். இப்போ வந்து பிகினர்ஸ்லாம் வந்து இதை செய்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, இந்த மோல்டுலாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நல்லா கையிலேயே வந்து ரவுண்டாக பண்ணிடலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து எண்ணெயை தடவிட்டு செப்பு மாதிரி செய்ய வருதா பாருங்கள். இல்லைன்னா வந்து இதை மாதிரி பண்ணிவிட்டு இது உள்ள பூரணத்தை வச்சிடலாம். பூரணத்தை வச்சுட்டு லைட்டாக வந்து இதை சேர்த்து விட்டுறலாம். நல்லா வந்து இதை அப்படியே பண்ணி விட்ருங்க. இதை அப்படியே வந்து ஒன்றா சேர்த்து விட்டுறலாம்.
இது அப்படியே வந்து நீங்கள் மோதகம் மாதிரி மேலேயும் நீட்டி விடலாம், அல்லது வந்து ரவுண்டாகவும் ஆக்கி விட்டுறலாம். நல்ல பால் மாதிரி. எங்கேயாவது வெடிப்பு இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணியோ எண்ணெயோ விட்டு நல்லா வந்து மூடி விட்டுருவீங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரியும் செய்யலாம். இட்லி தட்டில் வச்சு வச்சிடலாம். நம்ம நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து உள்ளே வச்சிடலாம், மூடிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் வந்தாலே போதும். நம்ம கொழுக்கட்டை பார்த்துடலாம். பாருங்கள், வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். நம்மளுடைய மோதகம் பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய மோதகம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு மோதகம் செம்மையாக இருக்குங்க. ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா எப்போவும் எள்ளு தனியாக செய்வாங்க, வேர்க்கடலை தனியாக செய்வாங்க, அதே மாதிரி பருப்புலையும் செய்வாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தே செஞ்சாச்சு இன்றைக்கி. நிலக்கடலை பருப்பு, எள்ளு, கொப்பரை தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்தே வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டஃபிங் செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.